சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு உண்டாகும். சகோதரர்களால் ஆதாயம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். தந்தை வழி உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டி இன்று இருக்கும். சிலருக்கு தெய்வ பணிகளில் ஈடுபாடும் வாய்ப்பும் உண்டு. உறவினர்களால் சங்கடங்கள் உண்டாகும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் பேசும்போது பொறுமையாக பேசுவது நல்லது. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு இன்று உங்களுக்கு நன்றாக இருக்கும். அம்பிகை வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் தேவைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு இன்று ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணவு விஷயத்தில் இன்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி.